வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாணந்துறை மாதுப்பட்டியில் துப்பாக்கி பிரயோகம். மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் தொழிற்சங்க நடவடிக்கை. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை அதிகரிப்பு. வயம்ப கல்லூரி விடுதியில் மாணவி உயிர் மாய்ப்பு, தீவிர விசாரணையில் போலீசார். காட்டு யானை தாக்கி 7 வயது சிறுமி உயிரிழப்பு, அதிகாலையில் சென்ற பிள்ளைக்கு நேர்ந்த பரிதாபம். கட்டைக்காட்டில் பொது காணி சுவீகரிப்பு, எம்.ஏ. சுமந்திரன் நேரடி விஜயம். மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான சட்டம் மூலம் சாணக்கியன் எம்பி தனிநபர் பிரேரணை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அந்த கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் உறுதி. மோசடி குற்றச்சாட்டில் பயணத்தடை விதித்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பெண் கைது. பல பகுதிகளில் மழையுடனான வானிலை, மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள்.
samugam ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலும் கேட்கலாம்.
பாணந்துறை பின்வத்த மாதுப்பட்டிய பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலைக்கு அருகிலுள்ள வீடு ஒன்றின் மீது நேற்று பிற்பகல் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்காக மில்லிமீட்டர் 9 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். சம்பவம் நடந்த இடத்தில் சுமார் 10 துப்பாக்கி ரவைகள் கண்டெடுக்கப்பட்டன. மோட்டார் சைக்கிள் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தகவல்கள் கூறுகின்றன. நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் தனது சேவையில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வுகளை வழங்க தவறியதால் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று தனது பிரச்சினைகள் தீர்க்கப்படாவிட்டால் நாளை காலை 8 மணிக்கு தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்க உள்ளதாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
விசேட உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்படுகின்ற உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான விசேட உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற உதவித்தொகை 20,000 50,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. வயம்ப தேசிய கல்வியற் கல்லூரியில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் கல்லூரி விடுதியில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இவ்வாறு உயிரிழந்த மாணவி வயம்ப தேசிய கல்வியற் கல்லூரியின் விஞ்ஞான பீடத்தில் கல்வி கற்ற கண்டி தெனியாய பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் தற்கொலை சம்பவம் இன்னும் தணிவதற்கு முன்பு மற்றொரு தற்கொலை சம்பவம் மேலும் சோகமாகியுள்ளது. உயிரிழந்த மாணவி குறித்து தோழிகள் கூறுகின்ற போது கல்லூரியில் சில விரிவுரையாளர்களின் துன்புறுத்தலால் ஏற்பட்ட மன உளைச்சலை எதிர்கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் வயம்ப கல்வியியல் பல்கலைக்கழக மாணவர்களும் நேற்று மௌன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபோன்ற மரணங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். திருகோணமலை கோமரங்கடவல இந்திக்கட்டுவ பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் 7 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். அதிகாலை வேலைக்கு சென்ற தனது தந்தையுடன் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது காட்டு யானை தாக்கியதில் தந்தை சைக்கிளிலிருந்து தூக்கி வீசப்பட்டதுடன் யானையால் தாக்கப்பட்டு சிறுமி பலத்த காயமடைந்து உயிரிழந்துள்ளார். இதற்கிடையில் அனுராதபுரம், பொலன்னறுவை மற்றும் அம்பாறை பகுதிகளில் உள்ள மக்கள் தங்கள் கிராமங்களை காட்டு யானைகள் தாக்குவதால் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கின்றனர். கெவ்லக் சிட்டி வீட்டு வளாகத்தில் தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர் வைத்திய பரிசோதனைக்காக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி we Dissanayake தெரிவித்தார். கெவ்லக் சிட்டி வீட்டு வளாகத்தில் T56 துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துமிந்த திசநாயக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. அதன்படி துமிந்த திசநாயக்க மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் அவருக்கு சிகிச்சை வழங்க நீதிமன்ற உத்தரவு கிடைத்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் பொது காணியொன்றை அத்துமீறி சுவீகரித்துள்ளமை தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குறித்த இடத்தை நேரடியாக சென்று பார்வையிட்டார். கட்டைக்காடு கிராம மக்களின் பொது தேவைக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள காணி அத்துமீறி சுவீகரிக்கப்பட்டுள்ளமை சட்டத்திற்கு முரணான செயல் என்றும் அவர் குறிப்பிட்டார். தேவை ஏற்படின் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு உதவுவதாகவும் இதன்போது தெரிவித்துள்ளார். கட்டைக்காடு கிராம அபிவிருத்தி சங்கத்தால் நேற்று ஒழுங்குபடுத்தப்பட்ட விசேட கூட்டத்தில் அத்துமீறி காணியை சுவீகரித்த நபருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு அவரை குறித்த காணியிலிருந்து வெளியேற்ற தீர்மானம் எடுக்கப்பட்டமையும் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை வடமராட்சி கிழக்கில் காணி சுவீகரிப்பதற்கு எதிராக எம்.ஏ. சுமந்திரன் தலைமையில் சட்ட ஆலோசனை வெற்றிலைக்கேணியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதில் 30 வரையான சட்டத்தரணிகளும் 15 சட்டப்பீட மாணவர்களும் இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதுடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சுகீர்தன் மற்றும் சயந்தன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டினுடைய நன்மை கருதியும் விவசாயிகளின் நன்மை கருதியும் அரசாங்கம் காணிகளை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் கோதாசன் தெரிவித்தார். திருகோணமலையில் நேற்று மாலை இடம்பெற்ற காணி அபகரிப்பு தொடர்பிலான இரு குறுந்திரைப்படங்கள் வெளியீட்டு வைபவத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அரசாங்கத்துக்கு இந்த நாட்டுக்கு 5 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி ஒரு வருஷத்திலே நெல் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. எனவே நாட்டினுடைய நன்மை கருதியும் இந்த விவசாயிகளுடைய நன்மை கருதியும் அரசாங்கம் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்திலே ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது பிரதமருடைய தலைமையிலே. அதில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். முக்கியமாக அதில் வடமாகாணத்தை மையப்படுத்தி தான் அந்த கலந்துரையாடல் இருந்தது. இருந்தாலும் கிழக்கு மாகாண பிரச்சனைகளை லேண்ட் இஷ்யூ இன் ட்ரிங்கமலி என்ற தலைப்பிலே நான் ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனாக பிரதம அமைச்சரிடம் கொடுத்திருக்கிறேன். திருவண்ணாமலையில் உள்ள விவசாய பிரச்சனைகள் சம்பந்தமாக கொடுத்திருக்கிறேன். என்னால் முடிந்தவரை திருவண்ணாமலை, நானும் ஒரு விவசாயி தான், என்னுடைய விவசாய நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற சூழல் காணப்படுகின்ற சூழலில் அதில் நான் மிகுந்த கவனம் செலுத்துவேன். இந்த காணிகளை விடுவித்து, இந்த 3,16,000 ஏக்கர் காணிகளை விடுவித்து விவசாயிகளுடைய துன்பத்தை போக்குவதோடு நாட்டு நெல் உற்பத்தியையும் 5 லட்சம் மெட்ரிக் டன்னாலே அதிகரிக்க ஆவணம் செய்வேன் என்று.
மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கினால் குறித்த தனிநபர் சட்டமூலம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அந்த கட்சிகள் ஆட்சி அமைக்கவே ஆதரவென்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிறைவேற்றுக்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற பின் ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பிரதேசங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய 106 ஆசனங்களை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்றும், அதே சமயத்தில் பல்வேறுபட்ட சபைகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் மிக பெருமளவிலான வாக்குகளையும் ஆசனங்களையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்றவர்கள் ஆட்சி அமைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்பதுடன் பல சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த விடயங்களிலும் நாங்கள் ஏனையோருடனும் பேசி அவை தொடர்பாகவும் நாங்கள் முடிவுகள் எடுப்பதாக தீர்மானித்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் குடும்ப பெண்ணிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி 27,80,000 ரூபாவை மோசடி செய்த பெண் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடைச் சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்ற குடும்ப பெண்ணிடம் அவரது கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண்ணொருவர் 27,80,000 ரூபாவை 2023ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். அதன் பின்பு அவரது தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயணத்தடை விதித்து பிடியாணை பிறப்பித்திருந்தது. குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசார் உதவியுடன் நேற்று செம்பியன்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை இன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வரும் அதேவேளை தன்னுடைய பெருந்தொகையான பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடமிருந்து தனக்குரிய பணத்தை மீள பெற்றுத் தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் போலீசாரை கேட்டுக் கொண்டுள்ளார். மன்னார் உயிலங்குளம் 542 படைப்பிரிவின் ஏற்பாட்டில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. 542வது படைப்பிரிவு அதிகாரி மேயர் விக்டர் பெர்னாண்டோ தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பொதுமக்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் குறித்த விளக்கம் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் இராணுவத்தினருடன் இணைந்து கட்டுக்கரை குளத்தில் இருந்து இலுப்பைக்குளம், மாதோட்டம் மற்றும் மக்களின் வயல்களுக்கு சென்றனர். நீர் செல்லும் கால்வாய் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டதுடன் குறித்த சுத்தம் செய்யும் பணிக்கு மன்னார் பிரதேச சபையின் JCB மற்றும் உழவு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசதுறை வரையிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரையில் செல்ல வேண்டாம் என்று கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நேற்று ஒரு விசேட அறிக்கையை வெளியிட்ட திணைக்களம் குறித்த பகுதிகளில் கடல் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் இடைக்கிடையே மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் காலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில மணித்தியாலங்களுக்கு மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.